ஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது கமுதி மாநகரில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய கமுதி சத்ரிக நாடார் உறவினர் முறைக்கு தனித்து புராதான பார்த்தியமான ஸ்ரீ முத்துமாரியம்பிகையின் ஆலய மகா கும்பாபிஷேகமானது இன்னும் சில தினங்களில் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதன் அங்கமாக நாளைய தினம் 5/7/2024 வெள்ளிக்கிழமையன்று காலை சரியாக 9 மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் எல்லாம் தொடங்கப்பெற உள்ளது. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வரை நமது ஆலய மண்டபத்தில் பத்திரிகையில் குறிப்பிட்ட பூஜைகள் அனைத்தும் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை காலை தீர்த்த சங்கரகணம் என்று சொல்லக்கூடிய ஆற்றங்கரையிலிருந்து தீர்த்தங்கள் எல்லாம் எடுத்து வரப்படும். திங்கட்கிழமை மாலை பத்திரிகையில் குறிப்பிட்ட நேரத்தில் கலாகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய களை இறக்குதல் பூஜைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நமது முத்துமாரியம்பிகை ஆலய வலமாக வந்து நமது யாகசாலையில் வீற்றிருந்து நமக்கு எல்லாம் திங்கட்கிழமை மாலையிலிருந்து அருள்பாலிப்பால். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலை வரை நமது முத்துமாரியம்பிகையின் யாகசாலையில் அருள்பாலித்து சிவாச்சாரியர்கள் மூலம் சிறப்பான முறையில் ஹோமங்கள் எல்லாம் நடைபெறும். யாகசாலையில் அமைந்திருக்கக்கூடிய ஹோமகுண்டங்களில் சிறப்பான முறையில் எல்லா விதமான ஹோமங்களும் நடைபெற்று வெள்ளிக்கிழமை பத்திரிகையில் குறிப்பிட்ட வண்ணம் சிறப்பான முறையில் நமது கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடைபெறும். அனைத்து பக்தர் கோடி பெருமக்கள் அனைவரும் ஸ்ரீ முத்துமாரி அம்பிகையின் கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து முத்துமாரி அம்பிகையின் அருள் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.